இன்றைய பதிவு தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறில் அருள்பாலிக்கக்கூடிய தர்ம சம்வர்த்தினி உடனுறை ஐயாரப்பர் பஞ்சநதீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இரநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் ஐம்பத்தி ஓராவது சிவாலயம் இந்த ஐயாரப்பர் சிவாலயம். இங்கே இவர் சுயம்பு மூர்த்தியாக காட்சி தரார். அது மட்டும் இல்லாமல் இந்த மூலஸ்தானத்தை சுற்றி உள்ள வெளிப்பிரகாரத்தை சுற்றி வரது வருவதற்கு இங்கே தடை செய்து வைத்திருக்காங்க. அதற்கு காரணம் இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஜடைமுடி அங்கே வெளிப்பிரகாரத்தில் பறந்து விரிந்து கிடப்பதாகவும் அதை மிதித்து நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஐதீகம் இருப்பதனால இங்கே வெளிப்பிரகாரம் சுற்றுவதற்கு தடை செய்து வைத்திருக்காங்க. இந்த கோயிலில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல நின்று நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை திரும்பி ஏழு முறை மறுபடியும் பிரதிபலிக்குது அப்படின்னு ஒரு தனி சிறப்புன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் நல்ல நாட்கள் தான் அப்படிங்கிற ஒரு உணர்த்தும் விதமாக அஷ்டமி திதி அன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய தர்ம சம்வர்த்தினி அம்மாவுக்கு அஸ் அஷ்டமி திதி அன்னைக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெறுவது ஒரு தனி சிறப்பாக சொல்லப்படுது. ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துவதை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அந்த சிவபெருமானுக்கு வடமாலை சாத்தக்கூடிய ஒரு ஐதீகம் இந்த திருக்கோயிலில் இருக்குது. பார்த்து பயன்பெறுங்க. மறந்துடாம நம்ம சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.